எல்லாருக்கும் வணக்கம். அதிகமாக காணொலிகள் இப்போலாம் வந்து பதிவு செய்கிறது இல்லை. நிறைய மக்களும் வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த விஜய்க்கு பின்னாடி இருக்க அரசியல், விஜய்க்கு பின்னாடி வந்து திமுக பயந்த விஷயங்கள்னால தான் இந்த கலவரம்லாம் நடக்குதா, இல்லை வந்து விஜய்க்கு பின்னாடி வந்து பாஜக இருக்குதா, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதை பற்றிலாம் வந்து பேசி காணொலியெல்லாம் பதிவு செய்யலாம். ஆனால் அதனால் என்ன ஒரு மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னு வந்து யோசிக்கும் போது தான் ஒரு தயக்கம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நமக்கு அதை பற்றியான அறிவு இல்லைனாலும் இது இந்த பற்றியான விஷயங்களை மக்களுக்காக உடச்சி பேசுகிறவங்களுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது அது நம்மளுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் அதை வந்து கொஞ்சம் நாளான பிறகு அது வந்து அதுதான் உண்மைன்னு தெரிய வரும்போது அது அப்போவே சொன்னாங்களே அப்படின்னு வந்து ஒரு ஒரு உணர்வு வந்து இந்த மாதிரியான பேசுகிறவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது நம்மளுக்கு. நமக்கு வந்து புது புதுசாக வந்து ஊடகத்து வழியாக நம்ம மேலே திணிக்கப்படுற விஷயங்களை அதற்கு வந்து ரியாக்ட் பண்ணி அதற்கு ஒரு ப்ராப்ளமை கொடுத்து அதுக்கு நம்மக்கிட்டேயே ஒரு ரியாக்ஷனை வாங்கி அதற்கப்புறம் அவங்களே அதுக்கு ஒரு முடிவும் கொடுக்கும்போது அதை வந்து ரொம்ப வசதியாக வாங்கிட்டு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் பேசி ஒரு மாற்றமும் வரப்போகிறது இல்லைன்னு வந்து ஒரு நினைப்பு வரும்போது தான் இந்த மாதிரி காணொலிகளை வந்து பதிவு செய்ய முடியல. ஆனாலுமே வந்து இப்போ இருக்க நிகழ்வுகளை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து நீங்கள் தான் முடிவு செய்யணும். உங்களுடைய ஆதரவு பொறுத்து தான் இருக்குது. எடுத்தோடனே ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமெரிக்காவில் ஒரு நிகழ்வு, இரண்டு மிகப்பெரிய ஒரு ஸ்டீல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கட்டின இன்டர்னல் வெல்டிங் எல்லாம் வச்சு அதை வந்து எக்ஸ்டர்னல் வெல்டிங்கோடு சேர்த்து உலகத்திலேயே மிகவும் வந்து பாதுகாப்பான ஒரு கட்டடம், ரெண்டு கட்டடம் ட்வின் டவர்னு சொல்லி வச்சு அதுக்கு வந்து அந்த அந்த ஸ்டீல் பீம் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நெருப்பு பட்டு மிக அதிகமான வெப்பநிலைக்கு போனாலும் டெம்பரேச்சருக்கு போனாலும் வந்து உருகாத மாதிரி ஸ்டீலெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்கன்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ண அந்த பில்டிங்கே வந்து ரெண்டு விமானம் பாதியில் வந்து முட்டி அப்படியே சுக்குநூறாக உடஞ்சி விடுறதை வச்சு உலகத்தில் ரெண் இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் பல போர்கள், பல மாற்றங்கள், பல இயக்கங்களுக்கு தடை, இதை வைத்து அவர்கள் என்னெல்லாம் உலகத்தையே ஆட்டி படைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து நட நடக்கும்போது அதை அப்போவே வந்து இதெல்லாம் போய் இதெல்லாம் வந்து இவங்க ஏன் செய்கிறாங்கன்னா இதை வைத்து வந்து போர் தொடுக்கிறதுக்காக இவங்க இவங்களே இதை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொன்னவங்களெல்லாம் அப்போ நம்பாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அதோட ஒரு பெரிய விமானம், ஒரு Air India seven eight seven விமானம் வானத்தில் பறக்க தொடங்கினோடனே வந்து பக்கத்தில் இருக்க ஒரு சாதாரண ஒரு சிமெண்ட் கட்டடத்து மேலே விழுந்து அந்த சிமெண்ட் கட்டடத்துக்கு வந்து பாதி தான் டேமேஜ் ஆகி அந்த விமானமும் அப்படியே அப்படியே நிலையாக நின்று அதில் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி வந்து இந்த ரெண்டு விமானத்தில் வந்த வெப்பத்தை உடையா வந்து இந்த வெப்பம் கம்மியாக இருந்திருக்கும். இதில் வந்து முப்பத்தி மூணாயிரம் கேலன் பெட்ரோல் வந்து இருந்திருக்கும் அந்த ஃப்ளைட்டு எடுக்கும்போது. காலேஜ் மேலே ஊற்றி அதை வெடித்து சதறின பிறகும் அந்த பில்டிங் அப்படியே நிற்கிது, வால் போய் மாட்டிகிட்டு இருக்கு அந்த கட்டடத்தில். அப்போவாது கொஞ்சமாவது நம்ம வந்து யோசிச்சோமா, அட பாவிங்களா, இவ்வளோ பெரிய ஒரு விமானம் மோதி இந்த கல்லூரிக்கு ஒன்றுமே ஆகலை, சிமெண்ட் கட்டடத்துக்கு ஒன்றுமே ஆகலை, எங்ககிட்ட என்னெல்லாம் போய் சொன்னீங்கடா, போய் முட்டுச்சு, இதை ஒருத்தன் வந்து திட்டம் போட்டான், இது வழியாக போய் முட்டுச்சு, இதில் அந்த ஸ்டீல் கட்டடம் அப்படியே உடஞ்சி விழுந்துச்சு, இது உடஞ்சி விழுந்ததுனால தான் எதிர்ப்பாக வந்து நாங்கள் உலகத்தெல்லாம் போய் போர் தொடுத்தோம், எல்லா இடத்துலையும் குண்டு போட்டோம், சம்மந்தமே சம்மந்தம் இல்லாத நாடுகள் எல்லாம் வந்து எங்களுக்கு எதிராக இருக்கவங்க எல்லாரையுமே தரைமட்டமாக நாசம் செய்தோம் அப்படின்லாம் வந்து யோசிக்க முடியலனாலும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சாவது வந்து அதில் ஏதோ உண்மை இருக்கும் போலன்னு கூட யோசிக்காத அளவு தான் வந்து மக்கள் நிலைமையில இருக்காங்க. இந்த நிலைமையில விஜயை பற்றி காணொலி போடுறது, விஜய்க்கு வந்து யார் ஆதரவாக இருக்கணும், யார் ஆதரவாக இருக்கக்கூடாது, அடுத்த இந்த கோவிட் மாதிரியான அடுத்த ஒரு உலக நிகழ்வு வந்து நடக்கிறதுக்கு மிக மிக அதிக வாய்ப்பு உள்ளது. ஏன்னா கோவிட் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆறு மாதம் முன்னாடியே வந்து இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி அதை நடத்தினவங்களே சொல்லிட்டாங்க. மற்ற காணொலிகள்லாம் உங்களுக்கு பார்த்துருந்தா தெரியும், அந்த காணொலிகளில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னதெல்லாம் நடந்துட்டு வருது. இப்போது ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஒரு டிஜிட்டல் ஐடி கொண்டு வந்து உங்களுடைய பண பரிமாற்றம் வந்து டிஜிட்டல் கரன்சியில் கொண்டு வந்து அடுத்த ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் சேர்த்து உங்களை எல்லாரையும் அடிமையாக்குறதுக்கான மிகப்பெரிய திட்டம் நடந்துட்டு இருக்கும்பொழுது இதை பற்றியெல்லாம் பேசி இதெல்லாம் புரிஞ்சு நீங்கள்லாம் வந்து ஒன்றும் திருந்துற மாதிரி வாய்ப்பு கிடையாது. அதனால் என்னுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு தான் இந்த காணொலியும் போடல. இந்த காணொலிக்கு எவ்வளோ ஆதரவு வருது அப்படின்னு பார்த்துட்டு வேணா அடுத்த காணொலி பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நன்றி. உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தது, இந்த காணொலி மாதிரி வந்து அடுத்த காணொலிகள் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பகிரலாம், கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லலாம். அதற்கப்புறமாக நாங்கள் வந்து இதெல்லாம் தொடரலாமா இல்லை வந்து என்னுடைய வேலையை பார்த்துட்டு நானும் அது என்ன வந்து மாற்றத்துக்கு உள்ளாக்கிக்கிட்டு போகலாமா அப்படின்னு முடிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.